சங்கீதம் 91:14. சங்கீதம் 91:14.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. இந்த வார்த்தையின் வல்லமை, இந்த வார்த்தையின் கிருபை எங்களோடு இடைபடட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் என்ன பண்ணுவேன், வைப்பேன். தேவன் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உயர்ந்த அடைக்கலத்துல அவனை வைப்பேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்துல வாஞ்சையா இருக்கிறோமா? என்னிடத்தில் வாஞ்சை, வாஞ்சை அப்படிங்கும் பொழுது என்ன தெரியுமா? அவர் எதிர்பார்க்கிறத செஞ்சு முடிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டா. சில பிள்ளைகளுக்கு சில படிப்பை சொல்ல ரொம்ப அவன் அதுல வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்ட நிலையில இருக்கான். அந்த மாதிரி அவரிடத்தில் நம்ம வாஞ்சையா இருக்கும் பொழுது அவனை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்ப முதல்ல நமக்கு என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, தேவனிடத்துல நெருங்கிய ஐக்கியம் கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறார். அதான் அவனை விடுவிப்பேன். எந்த மாதிரி காரியத்துல, எந்த காரியம் அவருடைய பார்வைக்கு, தேவ வார்த்தைக்கு விரோதமா இல்ல அந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டா நம்மகிட்ட இருக்குதோ அதெல்லாமே அவர் என்ன பண்றார், விடுவிக்கிறார். அது நம்மள்ட்ட என்னென்ன காரியமாய் காணப்படுதோ அதுல இருந்து விடுதலை கொடுக்கிறார். அதான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு, அவன் என்னிடத்தில் வாஞ்சா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன். அடுத்த என் நாமத்தை, இயேசுவின் நாமத்தை அறிந்திருக்கிறதுனால அவனை என்ன பண்ணுவேன், உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். அப்போ கர்த்தரை அறிந்திருக்கிறது இல்ல அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறவனை கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறாரோ, உயர்ந்த அடைக்கலத்துல வச்சிருக்கிறாரா. இந்த உயர்ந்த அடைக்கலங்கிற அதனுடைய பிளெஸ்ஸிங் எப்படி இருக்கும்னா சூப்பரா இருக்கும் அந்த ஆசீர்வாதம், உயர்ந்த அடைக்கலம். அப்போ ஒரு மனிதனுக்கு என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால், கர்த்தரை அறிந்திருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவருக்கு பிரியமா செய்யற ஒரு வாழ்க்கை தான் அவரை அறிந்திருக்கிறான். பைபிள்ல பாத்தீங்கன்னா சாமுவேல் கர்த்தரை அறிந்திருந்தான். இன்னும் பாத்தீங்கன்னா ஏலியுடைய மக்களோ கர்த்தரை அறியவில்லை. அப்போ அறிந்திருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு பிரியமா நடக்கிற ஒரு லைஃப். இன்னும் பாத்தீங்கன்னா இந்த சங்கீதம் 91, அதாவது ஒரு நாட்டு இராணுவத்துல என்ன வச்சிருப்பாங்கன்னா அந்த 91 பகுதியை மட்டும் அவங்க பாக்கெட்ல வச்சிருப்பாங்களாம். எதுக்கு அப்படின்னா அந்த சங்கீதம் 91 அவ்வளோ முக்கியப்படுத்துவாங்களாம். அப்போ நம்மளை கவனிச்சு பார்க்கணும், நம்மளுடைய செய்தி இல்லை நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்ம என்ன பேசுறோம், என்ன கொடுக்குறோம், இதுல எல்லாத்துலயுமே இந்த சங்கீதம் 91 நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்குமா, ஜெயத்தை கொடுக்கிறதா. இன்னும் இஸ்ரவேல் ஜனங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்வு இல்ல ரொம்ப கவலையா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சங்கீதம் 91 7 முறை வாசிப்பாங்க.
7 முறை வாசித்தோன்னே அவங்களுக்குள்ள என்ன தோணும்? அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகமே வந்துருமா. என்ன ஒரு செய்தியில கேட்கும் பொழுதுதான் அந்த செய்தியில சொன்னாங்க, சங்கீதம் 91 ஒரு நாட்டுல, அந்த கிறிஸ்துவ நாட்டுல அந்த இராணுவத்துல அவங்க வச்சிருப்பாங்க 91 உன்னதமான மறைவில். அப்போ இது ஒரு பெரிய ஒரு யுத்த வீரருக்கு இது பயன்படுகிற, யுத்த வீரருக்கு இது பக்கபலமா இருக்கிற ஒரு வார்த்தையா இருக்கு. யுத்த வீரருக்கு இது கேடகமா இருக்கும். யுத்த வீரருக்கு எப்படி போராட்டம் இருக்கும்னா பெருசா இருக்கும். மற்றவங்களுக்கு வர்ற போராட்டமும் யுத்த வீரர்களுக்கு வர்ற போராட்டமும் வித்தியாசம் இருக்கும். இப்ப நம்ம தேசத்திற்காக ஜெபிக்கிறோம், அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம், நமக்கு வர்ற போராட்டங்களோ பிரச்சனையும் வித்தியாசமா இருக்கும். ஆண்டவர் நமக்கு அந்த மாதிரி போராட்டம் பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுக்க இந்த வார்த்தை நமக்கு பலனுள்ளதா இருக்கும். அதனாலதான் நம்ம எல்லா வசனங்களை வாசிக்கிறதுக்கு மட்டும் இந்த வசனத்தை என்ன பண்றோம், அதிகமா வாசிக்கிறோம். அப்ப அந்த வார்த்தை நமக்கு என்ன கொடுக்கும்? நன்மையை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு தெளிந்த புத்தியை கொடுக்கும், இன்னும் உற்சாக ஆவியை கொடுக்கும். இப்படி பல காரியங்கள்ல ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு, கிரியை செய்வார். அப்போ நம்மளை எப்போதுமே கவனித்து கொள்ளணும், அவருடைய நாமத்தை நாம அறிந்திருக்கிறவர்களா இருக்கணும். அது அறிந்திருக்கிறோம்னா அவனை என்ன பண்றாருன்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவனை உயர்ந்த அடைக்கலம். அடைக்கலம்னா ஒரு மனிதனுக்கு பாக்கியம், ஒரு பாதுகாப்பு. அந்த உயர்ந்த அடைக்கலங்கிறதே கிறிஸ்து. அதாவது மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, கண்மலையின் மேல் கட்டப்பட்டவர்கள் பெருவெள்ளமோ எது காற்றடித்தோ அது அசைப்படாது. ஏன்னா அது கிறிஸ்துவுக்கு மேல. அப்போ நம்ம உயர்ந்த அடைக்கலங்கிறதே கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ற ஒரு வாழ்க்கை, சித்தம் செய்யறது. அப்ப இந்த வார்த்தையை நீங்க கவனித்துக் கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகள், கர்த்தரை தேடுற பிள்ளைகள், நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நிச்சயமா நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கொடுப்பாரு. ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்தரிக்கிற பிதாவே, இந்த வார்த்தைகளுக்கும் வல்லமைக்கும் நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி எங்களை நித்தமும் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறீங்க. உங்க கிருபையின் கரங்கள், இரக்கத்தின் கரங்கள் எங்களை வழி நடத்தட்டும். கர்த்தருக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்குள்ள பலனையும் கர்த்தருக்குள்ள கிருபையும் இரக்கங்களையும் வெளிப்படுத்துங்க. விசேஷமா உமக்கு சித்தமான காலை 5 மணிக்கு நாங்கள் எழுந்து இணைந்து செபிக்கக்கூடிய வழிவாசலை எங்களுக்கு திறந்து கொடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், கர்த்தர் பலப்படுத்தணும். எங்க ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.